ஸோ 2017 ஞாபகம் வச்சுக்கோங்க, 1917. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த 70ங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். 1948 தான் இஸ்ரேல்னு ஒரு நாடே பிறந்தது. அப்போ முதல் பிரதமராக இருந்தவர் யாருன்னா டேவிட் பென்குரியன். கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் கழிச்சு 2018 அந்த சமயத்துல தான் இந்த எருசலேம் தலைநகரமாக மாறினது. After 70 years, almost after nearly 70 years அப்போதான் இவங்களுக்கு என்ன கிடைச்சது? எருசலேம் திரும்ப கிடைக்குது. இப்போ அது யாருடைய தலைமையில கிடைச்சது அப்படின்னு சொன்னா, இப்ப அமெரிக்காவுடைய பிரசிடென்ட்டாக ஜெயித்திருக்கிறார் இல்லையா, சீக்கிரத்துல ஜனவரியில அவருடைய கவர்மெண்ட்டை அமைக்க இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவங்க தான் 2017 டிசம்பர்ல என்ன செஞ்சாங்கன்னா ஜெருசலேமை அதை அங்கீகரித்தாங்க. ஸோ இந்த 1948ல இருந்து அப்படி கணக்கு பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதோட முடிஞ்சு அந்த ரன்னிங் இயர்ல தான் it was declared as the capital of Israel. இது மகா பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். அதுவே நீங்க 1967 எடுத்துக்கிட்டீங்கன்னா 67ல 6 நாள் யுத்தம், அதுல தான் அவங்க எருசலேம் கைப்பற்றினாங்க. 1974 17ல பால்ஃபோர் டிக்ளரேஷன் வந்து 1948ல அவங்களுக்கு நாடு கிடைச்சாலும் தலையில்லாத நாடாக தான் இருந்தது. எருசலேம்னு சொல்லக்கூடிய ஒரு தலைநகரம் அந்த நாட்கள்ல அவங்களுக்கு கிடையாது. ஸோ கேபிட்டல் இல்லாமல் ஒரு நாடு எப்படி இயங்கலாம்? ஸோ அந்த கேபிட்டல் எப்போ வந்தது அப்படின்னு சொன்னா 1967. ஆனாலும் அதை யாருமே அங்கீகரிக்கல. இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவங்களுக்கு முன்பாக எத்தனையோ பிரசிடென்ட்ஸ் இருந்தாலும் ஒருத்தருமே தைரியமா வந்து இந்த ஜெருசலேமை நாங்க அங்கீகரிக்கிறோம், எங்களுடைய எம்பசியை தெல் அவீவ் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து எருசலேமுக்கு நாங்க இடமாற்றம் செய்யறோங்கிறத யாருமே செய்யல. துணிச்சலா செய்யக்கூடிய ஒரு ஆளை கொண்டு வந்து கர்த்தர் உட்கார வைத்தார். ஒரு சுப்ரீம் பவர் அப்படியே இருக்கக்கூடிய அமெரிக்க தேசத்துல. ஸோ அவர் திரும்பி வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு திட்டத்தை தேவன் நிறைவேற்ற இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம இந்த கால்குலேஷன்லாம் பார்த்துருக்கோம். டைரக்டாக அடுத்த ஸ்லைடுக்கு போயிடலாம். இந்த பழைய வகுப்புகளில் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், யாரெல்லாம் எத்தனை வருஷங்கள் அந்த தேசங்களை ஆட்சி செய்தாங்கன்னு. ஸோ இது எதுக்கு சொல்றேன், அதாவது எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 24வது, டைரக்டா அடுத்த ஸ்லைடுக்கு போறீங்களா? ஸோ ரோமர்கள், ஸோ இப்போ டைரக்டாக நம்ம கரண்ட் நியூஸ்க்கு நம்ம வந்துடலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் the importance of the number 70. So 7 வருஷங்களை அவங்க கரெக்டாக அந்த 7வது வருஷத்தை கரெக்டாக அவங்க ஆசரிக்க தவறுனதுனால மிகப்பெரிய தண்டனைக்கு உட்பட்டாங்க. ஆனால் அன்னைக்கு கிடைச்ச அந்த நியாய தீர்ப்பு, அவங்களுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் திரும்ப 70வது நூற்றாண்டுல அவங்க போயிட்டாங்க. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் என்ன நடந்ததுன்னா யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. அக்டோபர் 7ல யுத்தம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கடந்த ஒரு சில நாட்களாக ஏற்கனவே இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் வந்து இவங்க மேலே ஒரு வழக்கு தொடுத்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவா இருக்கட்டும், இல்லை முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேலனா இருக்கட்டும், இவங்களை நீங்க அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த அரெஸ்ட் வாரண்ட்டை பிறப்பிச்சிருந்தாங்க. இதுக்கு நடுவில் ஈரான்ல இருக்கக்கூடிய முக்கியமான லீடர் அயத்தோலா அவர் சொல்லியிருக்கிறாரு, எப்பா இவங்களுக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தா பத்தாது, இவங்களுக்கு தூக்கு தண்டனையை கொடுங்க அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாரு. தூக்கு தண்டனையை தான் நீங்க கொடுக்கணும், இவங்க மேல டெத் சென்டென்ஸ் நீங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. நம்ம அந்த வார்த்தைகள்லாம் ஞாபகம் வைக்கிறோமோ இல்லையோ, அந்த தேசத்தையும் அந்த ஜனங்களையும் உண்டாக்கின தேவன் பிரித்தெடுத்தவர் ஞாபகத்தில் வைக்கிறார். ஏன்னா இஸ்ரவேலர்கள் பத்தி பேசும்போது, அவங்களுடைய குணங்களை பத்தி பேசும்போது அவ்வளோ சீக்கிரம் என்ன செய்ய மாட்டாங்க, எதையுமே மறக்க மாட்டாங்க. ஸோ அதுதான் நடந்த ஒரு காரியம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் இருக்கு. அப்ப இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா என்ன செஞ்சிருக்கிறாருன்னா ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இவங்களை எந்த சூழ்நிலையிலையும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது. ஆனா ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்க நாட்டுல மட்டும் இந்த பெஞ்சமின் வந்து இறங்கினார்னா நாங்க அவரை அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுல கங்கணம் கட்டிட்டு நிறைய நாடுகள் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு நடுவுல ஒரு சமாதான பேச்சுவார்த்தை, ஒரு யுத்தம் ஓய்ந்திருக்குங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு ஆச்சரியமான செய்தி. கிட்டத்தட்ட 14 மாதங்களாக அயராது நடக்கக்கூடிய இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. யாருக்கு இடையில அப்படின்னு கேட்டீங்கன்னா லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல ஒரு சமாதானம் வந்திருக்கு. நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டே இருந்தேன் என்னுடைய பதிவுகள்ல, நிச்சயமா இது ஒரு பெரிய யுத்தத்துக்கு போகாது, ஒரு சமாதானத்துக்குள்ள போற மாதிரி போயிட்டு கோகு மாகோகு யுத்தம் ஆரம்பிக்கும். இது கோகு மாகோகு யுத்தம் அல்ல. ரஷ்யாவோட ஈடுபாடு இருக்கிறது, ரஷ்யாவோட ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் இப்ப நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். ஸோ பாருங்க, இஸ்ரேல் ஹெஸ்பல்லாவுடைய சீஸ் ஃபயர் இன்னைக்கு காத்தால விடிய காத்தால 4 மணியிலிருந்து என்ன வந்திருக்கு அமலுக்கு அப்படின்னு சொன்னாக்கா, இந்த சீஸ் ஃபயர் ஒப்பந்தம், இனி நீயும் என்னை தாக்கக்கூடாது நானும் உன்னை தாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 6 months ஒரு சமாதானத்துக்குள்ள கடந்து வந்திருக்கிறாங்க. எப்படி இதுக்கு சம்மதிச்சது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். அதுக்கு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதுக்கான சில குறிப்புகளையும் கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, அதே போல லெபனான் அந்த லித்தானிங்கிற அந்த ரிவரை தாண்டி அவங்க உள்ள வரவே கூடாது. ஸோ அதை ரொம்பவே கண்டிஷனாக சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி வந்தால் நாங்கள் எங்களை தற்காத்துக்கிறதுக்கு, எங்களை தாக்குனா நாங்கள் பதில் தாக்குதல் நாங்கள் ஆரம்பிப்போம் அப்படிங்கிறதையும் ஒரு முன்னெச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறாங்க. உள்நாட்டு குழப்பமும் அதிகமாயிருக்கு. எப்படி நீங்கள் சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கலாம், கம்ப்ளீட்டாக இந்த ஹெஸ்போலாங்கிற ஒரு தீவிரவாத இயக்கத்தை நீங்கள் முழுவதுமாக அழிக்கணும். ஆனால் அதே சமயத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகு வாக்கு கொடுத்துருக்கிறாரு, முழுசா நம்ம ஒரு விக்டரி எடுப்போம், I promise you victory and we will achieve it அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறாரு. இத்தனை நாட்கள்ல எல்லாத்துக்கும் நன்றி செலுத்தியிருக்கிறார். ஐடிஎஃப்க்கு, ஷின்பேத்துக்கு, மொசாடுக்கு, இஸ்ரேலி போலீஸ்க்கு, எல்லா இராணுவத்துக்கும் நன்றி சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இனி நம்முடைய ஃபோக்கஸ் பிணை கைதிகளாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 154 பிணை கைதிகளை மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் பிணை கைதிகள் காசா பகுதிகளில் இருக்கிறாங்க. அதை ஃபோக்கஸ் பண்ண போறோம். அடுத்த டார்கெட் ஈரான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஈரானுக்கு சப்போர்ட், பயங்கரமான சப்போர்ட் ரஷ்யா. ஆனால் ரஷ்யா இப்போ இந்த சமயத்தில் உக்ரைனுக்கு நிறைய ஆயுதங்களை கிராண்ட் பண்ணதுனால, அமெரிக்கா கொடுத்ததுனால அங்கே வந்து ஒரு பயங்கரமான ஆயுதங்களை யூஸ் பண்ணி போர் தீவிரம் அடைஞ்சிருக்கிறதுனால ஒருவேளை இதில் கான்சென்ட்ரேட் பண்ண டைம் இல்லாமல் போச்சு. இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. ஒரு விசை வந்து தாவீதை தேடிக்கிட்டே சவுல் வருவார். சவுல் வந்து அந்த முற்றிலுமா அந்த மலைப்பகுதியே சூழ்ந்துக்குவார். அப்போ இனி தாவீது நினைப்பாரு, ஐயோ இனி தப்பிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிற கீஸ் வனாந்திரமா அந்த வனாந்திரத்துல அவர் இருக்கும் பொழுது அப்ப என்ன செய்வார்னா, ஒருத்தன் வந்து சொல்லுவான் சவுல் கிட்ட, நீ வா வா, நம்ம நாட்டு மேல ஒருத்தன் படையெடுத்து வரான். அந்த கான்சென்ட்ரேஷன் டைவர்ட் ஆகி அவர் என்ன பண்ணிடுவார், போயிடுவார். அந்த மாதிரி ஒரு தற்காலிகமாக ரஷ்யா என்ன செஞ்சிருக்குன்னா, அதோடைய கவனத்தை கர்த்தர் எங்கேயோ சிதற வைத்திருக்கிறார், வேற பக்கத்துல திருப்பி இருக்கிறார். ஏன்னா இந்த யுத்தத்துக்கான டைம் இன்னும் வரல அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். பிரசன்டேஷனை பாருங்க, இது அவங்களுக்குள்ள நடந்த அந்த பேச்சுவார்த்தைகள். ஸோ அவர் சொல்லியிருக்கிறார், ஈரான்ல முக்கியமான பல இடங்கள்ல நம்ம தாக்குதல் நடத்தி நம்ம அதை அழிச்சிருக்கிறோம். இனிமேல் ஹமாஸ் ஒரு தீவிரவாத இயக்கமாக தனியாக எழும்பவே முடியாது. அதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான தீவிரவாத தலைவர்கள் எல்லாருமே அழிக்கப்பட்டிருக்கிறாங்க, எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அநேக அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ் எல்லாமே இயங்க முடியாதபடி சீல் பண்ணியிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சு அழிச்சிருக்கிறாங்க. அதே போல ஏமன்ல இருக்கிற ஹூத்திஸையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அது சீரியா மற்றும் அந்த லெபனான்ல இருக்கக்கூடிய ஹெஸ்போலா எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் இந்த குட்டி நாடு தன்னோட கைக்குள்ள அடக்கி கொண்டு வந்துருச்சுன்னா பாருங்களேன், ரொம்ப ஆச்சரியம். 14 மாதங்கள் தொடர்ந்து காணப்பட்ட இந்த யுத்தம் ஒரு பீஸ் வந்து முடிஞ்சிருக்கு, ஒரு தற்காலிகமாக அப்படி வந்து முடிஞ்சிருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. இது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ஒரு பிளான் இல்லாம இதை கண்டிப்பா செஞ்சிருக்க மாட்டாங்க. ஸோ 1701 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கவுன்சில் ரெசல்யூஷன் படி லித்தானி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அருவி, அந்த அருவியிலிருந்து தான் அவங்களுடைய பார்டர். ஸோ இதை கண்ட்ரோல் எடுத்துட்டாங்கன்னா இந்த northern part of the Israel இருக்கக்கூடிய மக்கள் குடிபெயர்ந்து சொந்த நாட்டிலே அகதிகள் போல இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் அங்க அவங்களுடைய சொந்த வீடுகளுக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் வரும், அந்த இடத்துக்குள்ள ஒரு சமாதானம் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் பார்க்கலாம். எர்மோன் மலை பற்றியும் இந்த லித்தானி ரிவரையும் நீங்க பாருங்க எப்படி இருக்குங்கிறது உங்களோட பார்வைக்காக ஒரு சின்ன வீடியோ. இதுதான் இந்த லித்தானி ரிவர். ஸோ இதை டோட்டலாக கண்ட்ரோல் எடுத்திருக்கிறாங்க. IDF இது வரைக்கும் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. இந்த மலையை பார்த்துக்கோங்க. ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுதான் மவுண்ட் ஹெர்மோன். யாருக்காவது இந்த சங்கீதம் ஞாபகம் வருதா? பாருங்க, இதை பார்க்க பார்க்கவே நம்ம ஒரு வசனம் வாசிச்சிடலாம். சங்கீதம் 133 3வது வசனம். எர்மோன் மேலும்
எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது.
இங்க பாருங்க, நீங்க பாக்குறதெல்லாம் பனி. பனி வந்து அப்படியே இறங்கி இருக்கு, மூடி இருக்கு. வசனம் எவ்வளவு அழகா இங்க பாருங்க. இங்க வசனத்தை வாசிக்கிறோம். பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட இந்த வசனத்தை இந்த 2024 கண் கூட பார்க்கிறோம். எர்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலைப்பகுதி இப்போ அப்படிப்பட்ட பனியினால நிரம்பி இருக்கான். எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. பனி இறங்குவது போல தேவனுடைய பரிசுத்த ஆவி இறங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த பிரசன்டேஷனுக்கு நேரா நம்ம கடந்து போவோம். ஸோ லெபனீஸுடைய பிரசிடென்ட் சொல்லியிருக்கிறாரு, இந்த சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறீங்களே, இவன் தீவிரவாதி சும்மா இருக்க போறதில்லை, இது வரக்கூடிய நாட்கள்ல ஒரு பயங்கரமாகவும் மாறலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுதான் இந்த லித்தானி ரிவர். IDF அதாவது இஸ்ரேல் இராணுவம் கைப்பற்றி அந்த இடத்தை எடுத்திருக்கிறாங்க. அதே சமயத்துல ஒரு துக்கமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரபாய் கோகனை இவர் காணாமல் போயிருந்தார். கடைசியில கண்டுபிடிக்கும் போது கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது கொலை செய்தவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒமான்ல வைத்து அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரஷ்யாவுக்கு இன்னைக்கு படைக்கு ஆட்கள் தேவை, அதனால ஏமன் நாட்டில இருந்து சில ஆட்கள் அங்க போயிருக்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டா யார் வேலை செய்யறா? ஏமன். ஆனா ஏமன் இப்ப யாருக்கு நண்பனா இருக்கா? ரஷ்யாவுக்கு. இதுதான் அந்த எர்மோன் மலை, மவுண்ட் ஹெர்மன். ஸோ வசனங்கள்ல அந்த மழை, பனி, அந்த நேச்சரை பத்தி சொன்னது கூட எவ்வளவு அழகான ஒரு விஷயமா இருக்குன்னு பாருங்க. ஆனா இவர் முகமது அப்படிங்கிறவரெல்லாம் சொல்லியிருக்கிறாரு பாருங்க, நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஈரான் வந்து தாக்கி சியோனியர்களை இல்லாம பண்ண போறாங்களாம், அந்த மாதிரி ஒரு இதையும் சொல்லியிருக்கிறாரு.
ஸோ ரஷ்யா வந்து அதே சமயத்தில் தன்னுடைய ஃபைட்டர் ஜெட்டை ஈரானுக்கு கொடுத்துருக்குது. இவ்வளோ கலவரம் நடக்கும் பொழுதும் வேர்ல்டு சாம்பியனாகவும் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த ஒருத்தங்க நடந்த போட்டிகளில் வந்திருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய லெபனான் மக்களே அவங்களே அவங்கள கிண்டல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன சின்ன படங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இஸ்ரேல் தேசம் தனக்காக தன்னுடைய என்ன சொல்றது, அவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்காக போராடி கொண்டிருக்கிற அதே சமயத்துல உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் அவர்களை வெறுக்கிறாங்க. பாருங்க, சமீபத்துல காஷ்மீர் பகுதிகளில் இஸ்ரேல் நாட்டிலேருந்து சில சுற்றுலா பயணிகள் வந்தாங்களாம். வந்து அங்க காஷ்மீர்ல ஷால் வாங்கிட்டு இருக்கிற சமயத்துல ஒரு போன்ல எபிரேய மொழியில பேசி இருக்கிறாரு. அதை அந்த கடை வியாபாரி ஒரு இஸ்லாமிய சகோதரத்தை கேட்டுட்டு ரொம்ப ஒரு வெறுப்பை காண்பித்து, நீ எல்லாம் இங்க வாங்கக்கூடாது அப்படின்னு அதை துரத்தி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைகள் வந்து அதை சமாதானப்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது ஒரு மனிதன் யூதன் என்று சொன்னாலே அங்க ஒரு வெறுப்பு. இந்த ரைட் ஹேண்ட் சைட்ல ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அவருக்கு அகெயின்ஸ்டா எல்லாரும் கூடிட்டாங்களாம். ஏன் கூடுனாங்கன்னு பார்த்தா அவருடைய தலையில இருக்கக்கூடிய போட்டிருக்கக்கூடிய அந்த யூதர்கள் வச்சிருக்க அந்த கேப் இருக்கும் இல்லையா, அதை அடையாளம் கண்டு அதை அவரை ஒரு வெறுப்பு தெரிவிச்சாங்களாம். அம்மா, இது இங்க ஸ்க்ரீன்ல வரலையே இது. ஸோ இந்த ரெண்டு முக்கியமான செய்திகள், வெரி இம்பார்ட்டன்ட் நியூஸ் அப்படின்னா, ஒன்று இந்த ஐசிசி வாரண்ட் போட்டது. இப்போ அதோடைய கேஸை கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக வந்து ட்ரம்ப் அவங்க ஒரு எச்சரிப்பு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது இன்னைக்கு நடந்த ஒரு பீஸ் டாக், அதாவது லெபனானுக்கும் இதுக்கும். அப்போ காசால யுத்தம் நடக்குமானா பிணை கைதிகளை மீட்கிற வரைக்கும் நம்ம அங்கே வந்து எதையுமே சொல்ல முடியாது. அதே போல பாருங்க, ஜோரான் மதான் நியூயார்க்லங்க அவங்க சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, அந்த பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு வந்தாங்கன்னா நாங்க அவரை அரெஸ்ட் பண்ணுவோம். ஒரு நாள் வரும், இந்த வார்த்தையை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்னைக்கு அமெரிக்காவால கூட இஸ்ரேலுக்கு துணையா வந்து நிற்கவே முடியாது. எந்த தேசமும் துணையா நிற்க முடியாத ஒரு காலகட்டங்கள் வரும். அது அதிசீக்கிரத்துல வரும். ஆன்டி செமிட்டிசம்ங்கிறது இப்பவே தலைவிரிச்சு ஆடுகிறத நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட பாருங்க, இதுக்கு நடுவுல 20க்கும் மேற்பட்ட பில்டிங் கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் ஆயிருக்கு. அநேகர் மாஸ் இவாக்குவேஷன் நடந்திருக்கு. அதாவது அநேகர் பார்த்தீங்கன்னா லெபனான்ல இருந்து குடிபெயர்ந்து மற்ற இடங்களுக்கு அவங்க போயிருக்கிறாங்க.
ஸோ ஜெர்மனி நாட்டிலிருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஹமாஸ்க்கு சொந்தமான அநேக ஆயுதங்களை அங்கே வைத்திருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆம்ஸ்டர்டாமில் கிறிஸ்டியன் ரேலி கூட நடத்தக்கூடாதுங்கிறது ஒரு தடை விதித்திருக்கிறாங்க. Could it lead to the escalation of the war? So இந்த வார் வந்து அதிகமாகுமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதிகமாகும், உடனே இல்லை, அது சீக்கிரத்தில். ஸோ இப்போ ஒரு தற்காலிகமான சமாதானத்திற்குள்ளே போவாங்கங்கிறது தான் எசேக்கியேல் 38 மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. நிச்சயமா தேவாலயத்துக்கு கட்டுவதற்கான முடிவுகளையும் அவர்கள் எடுப்பார்கள், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திரும்ப நம்ம ஒரு வசனத்தை நம்ம வாசிச்சு நம்ம ஜெபித்து நிறைவு செய்வோம். மத்தேயு 22 24 44 வாசிக்கலாம்.
நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள்.
நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள். நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? இந்த அடையாளங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது சபைக்கான காலகட்டங்கள் முடிவுக்கு வருகிறது. நம்மளுடைய விசுவாசத்தை இழந்து விடாம நம்முடைய ஆண்டவரை சந்திக்க ஆயத்தப்படுவோம். சந்தோஷமா அவரை சந்திக்க போறோம். சீக்கிரத்துல நம்முடைய ராஜா வருகிறார். அப்போ இந்த ஸ்டெப்பையும் நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு எடுத்த இந்த ஸ்டெப், ஏன்னா எல்லாருமே சொன்னாங்க, அதாவது இது ஒரு சமாதானத்துக்குள்ள வருமா, வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, மூன்றாவது உலக போருக்கு போகும் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை. நிச்சயமாய் ஒரு யுத்தம் வரும், அதுல கர்த்தர் இறங்கி இஸ்ரேல் தேசத்தை தப்புவிப்பார். அதற்கு முன்பாக அவர்கள் ஒரு தற்காலிகமான ஒரு சமாதானத்துக்குள்ள வருவாங்க. எப்படி ஒரு அடிப்பட்ட பாம்பு சும்மா இருக்காதோ, ஈரான் தான் முழுக்க முழுக்க ஒரு it is the evil of all the other nations அப்படின்னு சொல்லலாம். ப்ராக்சியை வச்சு இத்தனை நாள் அவங்க சண்டை யுத்தங்களை நடத்துனாங்க. இப்போ அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ப்ராக்சிகள்லாம் அழிஞ்சிட்டாங்க. அந்த நசரல்லா ஒரு வார்த்தை சொன்னாரு, காசால ஒரு சமாதானம் வராம நாங்க எங்களுடைய யுத்தத்தை நாங்க நிறுத்த போறது கிடையாது அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு நசரல்லாவும் உயிரோடு இல்லை, அவர் சொன்ன வார்த்தையும் உயிரோடு இல்லை, அதெல்லாம் செத்து போச்சு. ஆனால் கர்த்தருடைய தேவ வார்த்தை இன்னைக்கு நிலைச்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த தேசம் பல ஆயுதங்கள் அவங்க மேல விழுந்தாலும் ஒன்று சேதப்படுத்தாதபடி காத்து கொண்டிருக்கிறார். இந்த 70 ஆண்டு காலங்கள்ல கர்த்தர் ஒரு பெரிய அதிசயத்தை செய்ததை பார்க்கிறோம். அதே போல பெலத்தின் மிகுதியால் 80 வருஷம், ஸோ 70 தாண்டி அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் குறுகிய வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா நம்ம பார்க்கத்தான் போறோம். கர்த்தருடைய நாமம் மகிமை அடையும். நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபித்து நிறைவு செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஆண்டவரே, அது நாட்களிலே மாதங்களிலே துல்லியமாக நிறைவேறி கொண்டு வருகிறது என்பதை நாங்கள் ஆராய்ந்து ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் கண்ணால பார்த்த சில சம்பவங்கள் மூலமாக நாங்கள் பார்த்து உம்முடைய நாமத்தை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம்.
வேதத்தில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் அது சத்திய வார்த்தைகள். ஆண்டவரே, அந்தந்த காலத்திற்கென்று தேவன் குறித்து வைத்திருக்கிற சகலமும் நேர்த்தியாக ஆண்டவரே அப்ப அது நிறைவேறுகிறதை நாங்கள் பார்த்து உம்முடைய நாமத்தை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, இந்த நாளிலும் இந்த பொற்கலசம் வேத வகுப்புல இணைந்த வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, வருகிற வாரங்களில் உமக்கு சித்தமானால் மீண்டும் நாங்கள் இணைந்து வந்து ஆண்டவரே இந்த வேதத்தை ஆராய்ந்து அறிந்து கொள்ள தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இன்றைக்கு இந்த செஷனுக்காக உழைத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதம் தங்கி தாபரிக்கட்டும். இந்த வாரம் முழுவதும் எங்களை தொடர்ந்து நடத்துங்க. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு முழுமையார் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். மறுபடியும் உங்களை அடுத்த வாரம் பொற்கலசம் வேத வகுப்புல சந்திக்கிறேன். Until then, wishing you all a very happy good night and a blessed week ahead. God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.